வணக்கம், வாங்க சமைக்கலாம். இன்றைக்கி என்ன சமைக்க போகிறோம் அப்படின்னா கருப்பு கவுனி முட்டை தோசை. இது எப்படி செய்யணும் அப்படின்னா, முதல்ல அரிசி ஊற வைக்கணும். முதல்ல ஒரு டம்ளரோ இல்லை ஒரு நீங்கள் எந்த பாத்திரத்தில் எடுத்துக்கிறீங்களோ அதில் ஒரு கப்பு பச்சரிசி, ஒரு கப்பு புழுங்கல் அரிசி, அதாவது இட்லி அரிசி, ஒரு கப்பு கருப்பு கவுனி அரிசி. இது வந்து ரொம்ப சத்து நிறைந்தது. இந்த அரிசியை கூட ஒரு கப்பு உளுத்தம்பருப்பு, கொஞ்சோண்டு அதாவது ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், இது எல்லாத்தையும் ஒன்றா போட்டு நல்லா சுத்தமாக கழுவிடுங்க. ஏன்னா அதுக்கப்புறம் ஊறின பிறகு கழுவாதீங்க. ஏன்னா அந்த தண்ணியை ஊற்றி தான் நம்ம அரைக்க போகிறோம். இது ரொம்ப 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 சத்தான ஒரு அரிசி. அதனால் கண்டிப்பாக முதல்லையே நல்லா சுத்தமாக கழுவிட்டு சுத்தமான நல்ல தண்ணி ஊற்றி, அதாவது குழா தண்ணி நல்லா ஊற்றி அதை வந்து நீங்கள் தட்டு போட்டு ஒரு டூ ஹவர்ஸ் இல்லைன்னா ஒரு நாலு மணி நேரம் மூணு மணி நேரம் அந்த மாதிரி நாலு மணி நேரத்துக்குள்ளே ஊறினா போதும். ரொம்ப நேரம் ஊற வேணாம். அதனால் ஒரு ரெண்டு மணிலேருந்து நாலு மணிக்குள்ளே அது ஊறிய உடனே அதை வந்து நீங்கள் மிக்சி ஜாரில் மாற்றி அரைச்சிக்கோங்க. மிஷினில் கொடுத்தும் நீங்கள் அரைக்கலாம். ஆனால் அரைக்கும் போது அதுக்கு பயன்படுத்துகிற தண்ணி வந்து இது ஊறின அந்த தண்ணியை தான் நம்ம பயன்படுத்தணும். அதை பயன்படுத்தி நீங்கள் அதை அரைச்சிக்கோங்க. அதை அரைச்சி அரைச்சி நம்ம இட்லி மாவு மாதிரி நம்ம உப்பு போட்டு அதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டு நல்லா கலந்து அதை ஒரு தட்டு போட்டு மூடிடுங்க. அது வந்து ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு நாலு மணி நேரம் இல்லைன்னா அஞ்சு மணி நேரம் இருந்தால் போதும். அந்த அளவுக்கு அது இருந்த உடனே அந்த மாவு நல்லா புளிச்சு வரும். புளிச்சு வந்த உடனே நீங்கள் எப்பவும் நம்ம காலையில் தோசை ஊற்றுற மாதிரி தோசையும் ஊற்றலாம், இட்லியும் ஊற்றலாம். ஆனால் இது தோசை முட்டையோடு சேர்த்து கொடுக்கும்போது ரொம்ப சத்து அதிகமாக இருக்கும். முட்டையில் வந்து புரோட்டீன் இருக்குது, இதில் வந்து அதீத சக்தி இருக்குது. அதனால் கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த தோசையை ஊற்றிட்டு நம்ம ஒரு முட்டையோ இல்லை ரெண்டு முட்டையோ உடச்சி அது மேலே ஊற்றி மிளகுத்தூள் தூவி ஒரு மூடி போட்டு மூடி நம்ம எப்பவும் தோசை சுடுற மாதிரி தான் இதை சுடணும். ஆனால் இந்த அரிசி மாவுக்கு பதில் நம்ம வந்து இந்த கருப்பு கவுனி அரிசியை பயன்படுத்தி இந்த தோசை சுடுறோம். இதுக்கு நல்லா தக்காளி சட்னி, கார சட்னி அந்த மாதிரி வச்சு சர்வ சா சாப்பிட்டோமா ரொம்ப சுவையாக இருக்கும். இல்லை நாங்கள் முட்டைலாம் சாப்பிட மாட்டோம் அப்படின்னு சொல்கிறவங்க நீங்கள் இதை வந்து முட்டையை தவிர்த்துட்டு சாதாரணமாக நீங்கள் எப்பவும் தோசை சுடுற மாதிரி கூட நீங்கள் அதை சுட்டு எடுத்து சிகப்பு சட்னி இல்லைன்னா தக்காளி சட்னி அந்த மாதிரி நீங்கள் வச்சு காரமாக வச்சு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப சுவையாக இருக்கும். இந்த அரிசியில் வந்து ரொம்ப சத்து இருக்குது. உடல் பருமனை முதல்ல குறைக்கும். ரொம்ப ஊழ சதைன்னு சொல்லுவோம், அந்த மாதிரி சதைகளை குறைக்கும். இடுப்பில் சதை, தனியாக சதை தொங்குறது அந்த மாதிரிலாம் இருக்கிறவங்க கொஞ்சம் உடம்ப வந்து ஒல்லியாக ஃபிட்னஸாக வச்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்கெல்லாம் கண்டிப்பாக இந்த அரிசியை வாரத்தில் மூணு நாள் கண்டிப்பாக இந்த மாவுலேயே நீங்கள் வந்து இட்லி சுடலாம், ஊத்தாப்பம் சுடலாம், செட் தோசை சுடலாம். அந்த மாதிரி நீங்கள் வந்து எந்த விதத்தில் வேணாலும் காய்கறிகளை வெஜிடபிள்ஸ்லாம் நல்லா கட் பண்ணி போட்டு அந்த மாதிரி செய்யலாம். அந்த மாதிரி நீங்கள் எந்த விதத்துலையாவது இந்த அரிசியை நீங்கள் பயன்படுத்துங்க. கிச்சடி, உப்புமா, கஞ்சி அந்த மாதிரி எதில் வேணாலும் நீங்கள் வேணால் பயன்படுத்தி இதை சாப்பிடுங்க. சிறியவர் முதல் பெரியவர் வரை கண்டிப்பாக இதை சாப்பிட்லாம். வாரத்தில் மூன்று நாள் கண்டிப்பாக எடுத்துக்கணும். இதில் வந்து நிறைய சிறுதானிய உணவுகளெல்லாம் வந்து நம்ம எடுக்க ஆரம்பிக்கணும். இது நைட்லேயும் சாப்பிட்லாம், பகல்லையும் சாப்பிட்லாம். அதனால் கண்டிப்பாக இது டிஃபன் வகையில் ஒரு நாளாவது இதை நம்ம பயன்படுத்தணும். கண்டிப்பாக நீங்கள் வாரத்தில் அட்லீஸ்ட் ஒரு ரெண்டு நாளாவது இந்த அரிசி பயன்படுத்துங்க. ரொம்ப சக்தி, அதாவது இதுக்கு வந்து நீங்கள் சுகர்லேருந்து நிறைய வியாதிகளை வந்து குணப்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான தன்மை இந்த அரிசிக்கு இருக்குது. இதை பற்றி பேசணுன்னா ஒரு பெரிய பதிவே ஆகும். அதனால் கண்டிப்பாக இந்த சத்து நிறைந்த இந்த அரிசியில் நீங்கள் எந்த மாதிரியான சமையல் செஞ்சாலும் பரவாயில்ல, குழந்தைங்களுக்கும் கொடுங்க, வயதானவர்களுக்கும் கொடுங்க. இதில் குறிப்பாக இந்த முட்டை தோசை அப்படின்றது கூடுதல் நல்லாயிருக்கும், அதாவது ரொம்ப சத்தாக இருக்கும். அதனால் ப்ரோட்டீனும் கூட சேருது. அதனால் கண்டிப்பாக முட்டை சாப்பிடுவீங்க அப்படின்றவங்க கண்டிப்பாக இந்த மாதிரி முறையில் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சுவையாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.